அன்பானவர்களே, இன்று ஆண்டவர் கரத்திலிருந்து நம்ம ஜீவ அப்பத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். அது நம் சோர்ந்து போன இருதயத்தையும் உடலையும் பலப்படுத்த போகிறது. அந்த ஜீவனை இப்போ நம்ம பெற்றுக்கொள்வோமா? சங்கீதம் 66:12 வசனத்துல இன்று நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் சொல்றார், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயோ தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று வேதம் சொல்கிறது. இதில் பார்க்கும்போது நமக்கே பயமா இருக்கு. மனுஷரை எங்கள் தலையின் மேல் நீர் ஏறி போக பண்ணினீர் சுவாமி, அதற்கு அனுமதித்தீர். தீயோ தண்ணீரையும் எங்களை கடந்து வர பண்ணினீர். அவ்வளோ கஷ்டமான ஒரு பாதை, இதை கடந்து வர பண்ணுகிறீர். அப்போ ஒரு செழிப்பான இடத்திற்குள் ஆண்டவர் கொண்டு வருகிறார் என்று போடப்பட்டிருக்கு. இஸ்ரவேலரும் அப்படிப்பட்ட பாதையில மூலமா வந்து தான் கானான் தேசம், பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்கு வந்தாங்க. ஆனா போன அந்த வனாந்திரத்தின் பாதை அவ்வளோ கஷ்டம். ஏன் இப்படி ஆண்டவர் அனுமதிக்கிறார்? நீங்க ஆர்மியில கூட பார்த்தீங்கன்னா அங்க சூஸ் பண்றதுக்கு முன்னாடி சாதாரண நம்மை போல் வாலிபர்கள் தான் அதற்கு அப்ளை பண்ணி வராங்க. ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது. அதுல அவங்க கொடுக்குற அந்த ட்ரைனிங், அவங்க கொண்டு போகிற அந்த பாதை அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். காலையிலே எந்திரிக்கணும், பெட்டை விட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி அவங்க ஆர்மி ஆஃபீஸர் வரும்போது ரெடியாக நிற்கணும். எல்லாம் பல்ல வளக்கி முகத்தை கழுவி எல்லாம் ரெடியாக நிற்கணும். காலையிலே எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் ஓட சொல்லுவாங்க. என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் ஓடிதான் ஆகணும். அப்புறம் ஒரு ட்ராக்ல மண்ணில் அந்த சேரில் நம்மளை தவிழ்ந்து போக சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு செவரை ஏறி அடுத்த பக்கம் குதிக்க சொல்லுவாங்க. அப்புறம் டயர்லாம் வச்சு ஒரு காலுக்கு அப்புறம் அடுத்த கால் ஃபாஸ்ட்டாக ஓடணும். அந்த டைம்குள்ளே அதை முடிக்கணும். பாதி பேர் அதை பாதியில் விழுந்துருவாங்க, முடிக்க முடியாது. அவங்க என்னால் முடியாதுன்ட்டு அந்த ஆர்மி ட்ரைனிங்கை விட்டு ஓடிடுவாங்க. ஆனால் கடைசி வரம் நிலைத்திருக்கிற அந்த கொஞ்சம் பேரை தான் ஆர்மிக்கு தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவங்க கடைசி வரையிலும் அந்த ஒரு வெறியோடு அதை முடிக்கிற தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று. ஏன் இப்படி செய்கிறாங்க? ஏன்னா அப்போதான் அந்த ஆர்மி சர்வீஸ்க்குள்ளே அவங்க வரும்பொழுது ஒரு ஆர்மி யூனிஃபார்மை அவ்வளோ கம்பீரமாக அவங்க போடும் பொழுது அவர்கள் எதிரிகள் வந்தாலும் சரி, கஷ்டமான சூழ்நிலைகள் கூட சில நேரம்லாம் எதுவும் சாப்பிட்றதுக்கே இருக்காது, தண்ணீர் குடிக்க இருக்காது. அப்படிப்பட்ட காடுகளுக்குள்ளே போய் போரிடணும், நாட்கள் கணக்காக இப்படி இருக்கணும். ஆனாலும் அவர்கள் உறுதியாய் நிற்பார்கள் என்று அவங்க சோதித்து பார்க்கிறார்கள். என்னதான் ஆஃபீஸர் கஷ்டமான கமாண்ட் கொடுத்தாலும் அது அப்படியே கீழ்ப்படிவார்கள் என்று பார்க்கிறார். அதே போலதான் தேவன் நமக்கும் இப்படிப்பட்ட வழியில் நடத்தி செல்லுகிறார். என் பிள்ளைங்க என்னை நம்பி இருப்பாங்களா? நான் சொல்றதெல்லாம் கேட்பாங்களா? நான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கிற பெரிய பொறுப்புகளை அவங்க விடாம செஞ்சு முடிப்பாங்களா என்றெல்லாம் அவர் பார்க்கிறார். ஸோ அந்த கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களாய் நாம இருக்கும் பொழுது கஷ்டமான அந்த பாதையாக இருக்கலாம். ஆனால் அதற்கும் ஆண்டவரை நம்பி நம்ம அந்த பாதையில செல்லும் பொழுது ஆண்டவர் இப்படி ஒரு செழிப்பான இடத்திற்கு நம்மை அவருடைய அழைப்பில் கொண்டு வருகிறார். அந்த அழைப்புல பயன்படுத்த பயன்படுத்த எல்லா நன்மையும் நம்மை தேடி வரும். அந்த அழைப்பிற்கு நம்ம வந்து சேர இந்த வழியில் ஆண்டவர் நடக்க என்று அதற்கும் உதவி செய்ய போகிறார். இப்படிப்பட்ட செழிப்பான இடத்திற்கு அழைத்து வருவேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கார். இதை பிடிச்சு நம்ம வாழ்க்கையின் அந்த பயணத்துல உதவியை நம்ம கேட்போம். அப்பா, இன்று சுவாமி இந்த கஷ்டமான பாதையில எத்தனையோ பேர் உம்முடைய பிள்ளைகள் செல்லுகிறார்களே சுவாமி. அப்பா, சோதிக்கப்படுகிறார்கள், கஷ்டமான இகழ்ச்சி வரும் சூழ்நிலை. அப்பா, அவங்க பாஸ் அவர்களை திட்டலாம், அவங்க ஆசிரியர் அவர்களை திட்டலாம், அவங்க பெற்றோர் அவர்களை திட்டலாம், யாராவது இகழ்ந்து பேசலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம், நீ வேஸ்ட்டு, நீ இவ்வளோதான், நீ மேலே வரவே மாட்ட என்றெல்லாம் வார்த்தைகளை அவர்கள் பேசியிருக்கலாம் சுவாமி. எல்லா கஷ்டமான சூழ்நிலைகள் வழியா அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கலாம். மிகுந்த அப்பா அவர்களுக்கு பணமில்லாத சூழ்நிலையோ, ஆண்டவரே சமாதானம் இல்லாத சூழ்நிலையிலையோ அவங்க வேலைகளையோ படிப்பையோ அவங்க படிக்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கலாம் சுவாமி. இந்த சூழ்நிலையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்மை பிடித்து இந்த ஓட்டத்தை ஓட பரிசுத்தாவியானவரே உம்மை நாடுகிறோம். உம் பிள்ளைகளை வந்து நிரப்பும் சுவாமி. இப்பொழுது பலன் தாரும், உமக்காக வெறி தாரும் சுவாமி. ஆண்டவரை நம்பியிருக்கும் ஒரு விசுவாச இருதயத்தை தாரோ ராஜா. அதை வைத்தே உம்மை பார்த்தே ஓட்டத்தை ஓட அப்பா அவர்கள் இந்த செழிப்பான இடத்திற்கு நீர் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் சுவாமி. அவங்க அழைப்புக்குள்ள கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தின் அந்த செழிப்பான இடத்திலும் நீர் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்படிப்பட்ட ஒரு உறுதியான நடை உமக்கு முன் தாரும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. இதே போல் நீங்கள் ஒரு பிஸ்னஸை நடத்திட்டு இருக்கலாம். இதே போல் தீக்குள்ளேயோ தண்ணீர் குள்ளேயோ கடந்து வரும்படி சூழ்நிலைகள்லாம் வருது என்று நீங்கள் பயந்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்காக ஜெபிக்க இயேசு அழைக்கிறார் ஊழியர்கள் இருக்கிறார்கள். இயேசு அழைக்கிறார் பிஸ்னஸ் பிளெஸிங் பிளான்ல என்ரோல் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் பிஸ்னஸ்க்காக உங்களுக்காக ஜெபிக்க ஊழியர்கள் ஒவ்வொரு நாளும் மன்றாடுவார்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிஸ்னஸை பொறுப்பெடுத்து உங்களை நடத்துவார். நீங்கள் அதன் மூலம் எத்தனையோ பேருக்கு இயேசு அழைக்கிறார்ல பாக்கியம் கொண்டு வர்றதை நினைத்த ஆண்டவர் உங்களுக்கு பலன் அளிப்பார். God bless you.